Very happy to be associated with Residency for the last, I don't know how many years, and I've been coming for uh, the cake mixing ceremony. It's like the start to the festive period, and it's always such fun. This year, it's been even more fun with a surprise element thrown in. We had Scottish uh, people come in. Of course, they're all staff of Residency, but we had eight people carrying a huge barrel of wine, and they poured it into the dry fruit, which we mixed later. And uh, it's a wonderful feeling. We love the festivities. We love the, you know, the vibe, the people around here, and of course the hospitality of Residency. What's not to love?
வணக்கம், என் பேர் சார்ல்ஸ் ஃபேபியன். நான் ரெசிடென்சி டவர்ஸ் கோயம்புத்தூர் டைரக்டர் ஆப்ரேஷன்ஸாக இங்கே நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த ஏழு வருடங்களாக நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். ஃப்ரூட் மிக்சிங் செரமனி இது வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுடைய தொடக்கம். இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது. அது ஓவர் அ பீரியட், அதாவது எப்படி சொல்லுவோம்னாக்கா, இந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறது இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு ரெண்டரை மூணு மாசங்களுக்கு பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க ஷெஃப். இது வந்து ஒரு ஃபேமிலி அஃபேராக இருந்தது. இன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸ்லுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து எங்களோட கெஸ்ட் சரிங்களா? ஸோ அவங்கள எல்லாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணி இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சியோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை welcome பண்ணுறதுக்காக தயாரிக்கப்பட்டதா இந்த ஒரு ஃப்ரூட் மிக்சிங் செரமனி. எல்லோரையும் நாங்கள் வாழ்த்துறோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ண எங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்குற கெஸ்ட்டு அவங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அவங்களுடைய வாழ்த்துக்களோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை நாங்கள் ரெசிடென்சி ஹோட்டல்ஸ் கோயம்புத்தூர்ல இதை நாங்கள் துவக்கி வைக்கிறோம். இந்த வருஷம் வந்து எப்பவுமே இதை வந்து கொஞ்சம் யூஸ்வலா இந்த மிக்சிங்கை வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணுவாங்க. இந்த வாட்டி ஏதாவது ஒரு தீம் வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்தது. அதனால ஒரு ஸ்காட்டிஷ் தீம்ல பண்ணலாம், பேக் பைப்பர் மியூசிக்கோட கேரல்ஸ் ப்ளே பண்ணிட்டு ஆஹ் இந்த மாதிரி பேரல் தூக்கிட்டு வந்துட்டு ஸ்டாஃப் ஸ்காட்டிஷ் ட்ரெஸ்ல அப்படியே ரவுண்ட் போய் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஒரு ஈவெண்ட்டா ஏதாவது வித்தியாசமா செய்ய வேண்டியன்றது தான் எங்களுடைய அபிப்பிராயம். ஸோ அதை நாங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு முடிச்சோன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you.
Hi, good evening everybody. Welcome to Residency Towers Coimbatore. twenty twenty-four. We are celebrating our Christmas fruit mixing ceremony at the moment. Uh, there are all the invitees, ladies and beautiful ladies are here. And this cake going to be four hundred kilos of dry fruits with one hundred twenty liters of uh, alcohol and the wine, the mixing. இது என்னன்னு சொல்லி சொன்னா இது ஒரு செரிமனி, இதுல blessing, everybody make a wish, the cake come to the good, uh, how it's going to come as a good, good one.
Uh, this is Aparna Sunku, and I've been uh, Patronizing Residency ஒரு since the time it was started. Twenty-five years இது வந்து எனக்கு second home Residency always. And எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்துட்டு வருஷம் வருஷம், அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும், இந்த மாதிரி வருஷம் வருஷமா fruit mixing, traditional fruit mixing, traditional fruit மிக்சிங்னு கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேரினேட் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு அது they just uh, marinate thing and call all the well wishers so that the cake turns out well. So இந்த மாதிரி எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி நான் I I'm believing it's really a privilege for so many years. வருஷம் வருஷம் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த வருஷம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த- இந்த ஹேண்ட்ஸம் பாய்ஸ் எல்லாம் ஸ்காட்லாண்ட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு அந்த வைன் பேரலை தூக்கிட்டு they've been going around the fruits and all that, and uh, they've been uh, I mean, it was so ceremoniously done, it's so differently done. So I congratulate uh, General Manager Charles and the team of Residency, Chef Mohammed Sameem, for doing uh, this every year with a great pomp and grandeur, and um, season's greetings to everybody. Thank you.